World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் இனிய நாள் காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனையும் பிரபஞ்சத்தையும் நவகிரகங்களையும் நட்சத்திரங்களையும் வணங்கி இன்று விதைக்கப்பட்ட இந்த தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பானது ஒரு விருட்சமாக வளர்ந்து இந்த மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்க வேண்டும் என்று இந்த மகளிர் ஜோதிட கூட்டமைப்பை மனதார வாழ்த்துகின்றேன். இது வளர வேண்டும், மக்களுக்கு நல்ல கருத்துக்களையும் பயனுள்ள தகவல்களையும் கொடுக்க வேண்டும். அதன் மூலம் பாரதி கண்ட கனவு இன்று நினைவாகி கொண்டிருக்கின்றது. இங்க மகளிர் அணியை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. பாரதி கண்ட கனவு இன்று நினைவாகிவிட்டது, நிறைவேறி கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. நீங்கள் அனைவரும் இந்த சங்கத்தை ஒற்றுமையோடும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் இந்த சங்கத்தை வளர்க்க வேண்டும். இது வளர வேண்டும், கற்பக விருட்சமாக வளர்ந்து எல்லோருக்கும் பலன் தர வேண்டும். நீங்கள் அனைவரும், நீங்களும் உங்கள் குடும்பமும் நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்க வளமுடன் என்று மனதார வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன். தலைவர் சொல்லும் பொழுதே எல்லோரையும் பேச வைக்கணும் அப்படின்னாங்க. அதனால அதிகம் பேசல, வந்ததுக்கு ஒரு டிப்ஸ் மட்டும் கொடுத்துட்டு நான் விடைபெறுகிறேன். இன்னைக்கு எல்லோருமே சொந்த வீடு இருக்கணும், சொந்த வாகனம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எல்லோருமே விரும்பப்படுகின்றோம். இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? வீடு, சொந்த வீடு வேணாங்கிறவங்க யாராவது இருக்கீங்களா? இல்ல. அப்ப ஒரு குடும்பத்துல யார் பேர்ல வீட்டை வாங்கணும், யார் பேர்ல வாகனத்தை வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது வந்து நல்ல பலனை கொடுக்கும், நமக்கு நல்லது ஒரு பலனை கொடுக்கும். அப்ப லக்னத்தை நம்ம வந்து சர லக்னம், ஸ்திர லக்னம், உபய லக்னம்னு பிரிக்கிறோம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகாதிபதி உண்டு. சர லக்னத்துக்கு பதினொன்னாம் இடத்த அதிபதியும், ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியும், உபய லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதியும் பாதகாதிபதி என்று நாம் சொல்லுகின்றோம். எவருக்கெல்லாம் நாலாம் இடம் பலம் பெற்று அந்த லக்னத்திற்கு சுபகிரகங்கள் பார்வை பெறுகின்றதோ அல்லது அந்த சுபகிரகங்கள் நாலாம் இடத்தில் இருக்கின்றதோ இவங்கெல்லாம் தங்களுடைய பெயரிலேயே வண்டி வாகனம் வாங்கி கொள்ளலாம், வீட்டை பதிவு செய்து கொள்ளலாம், வீடு, பிளாட், சொத்துக்கள், நிலம் இது எல்லாமே வாங்கிக்கலாம், தைரியமா வாங்கலாம், அவங்களுக்கு நல்ல முறையில் அமையும். அப்ப யாரெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் இடத்தில் லக்னத்திற்கு பாதகாதிபதி அமர்ந்துள்ளவர்கள் எல்லோருமே அவங்க பேர்ல சொத்துக்களை, வண்டி வாகனங்களை நிச்சயமா வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா அது அவர்களுக்கு பலன் தராது, அந்த இடம் வாடகை இடமாக மாறும். அப்ப நாலாம் இடத்துல பாதகாதிபதி இருக்கக்கூடியவங்க அவங்க பேர்ல சொத்தெல்லாம் வாங்கலாம், அது வாடகைக்கு விடக்கூடிய இடமா இருந்தா அதை வாங்கி வாடகைக்கு விடலாம், நல்ல பலன் கொடுக்கும். ஆனா அவங்க சொந்த பயன்பாட்டிற்கு அது பலன் தராது. அப்ப நாலாம் இடத்தை பாதகாதிபதி பார்த்தாலும், நாலாம் இடத்து அதிபதியோட பாதகாதிபதி சேர்ந்தாலும், நாலாம் இடத்திலேயே பாதகாதிபதி இருக்கக்கூடியவர்களும் தங்களுடைய சொந்த பெயரில் நிலம், சொத்துக்கள், வண்டி வாகனங்களை வாங்காமல் இருப்பது ரொம்ப சிறப்பு என்று கூறி அனைவரும் சொந்த இடத்தில் வாழ வேண்டும், வண்டி வாகன வசதியோடு நல்ல வாழ்க்கையை வளமாக நலமாக வாழ வேண்டும் என்று எல்லாம் இறைவனை வேண்டி அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.